ஜூஸ் பாட்டில் ஜூஸ் பாட்டில்
ஜூஸ் பாட்டிலா? வா, வேற லெவல் விஷ்ணு நீ.
நான் ஜூஸ் பாட்டில்
ஜூஸ் பாட்டில் வேற லெவல்ல வரைஞ்சிருக்க. வர நீ ஏரோப்ளேன் வர, ஹெலிகாப்டர் வர, கார் வர, எல்லாத்தையும் வர, லெஜண்ட் நீ.
போலீஸ்
ஸ்பைடர்மேன், போலீஸும் வரப்பா நீ.
போலீஸ் பாபா
போலீஸுக்கு சொல்லித்தா பாடத்தை, சரியா? வரமுறை என்னன்ட்டு, எப்படி கைது பண்ணணும்ட்டு சொல்லித்தான். ஏன்னா யாருன்னா சொன்ன உடனே டக்குன்னு போய் அரெஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல, என்ன காரணம்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்க தேவையில்ல. மொட்டையாக போய் சொல்லிட்டாங்க, நம்மளை விட அதிகாரி பெரியவங்க சொல்லிட்டாங்கன்னு டக்குன்னு போய் கைது பண்ணக்கூடாது. சரியானது எதுன்ட்டு நம்ம யோசிக்கணும். சார் இது எப்படி சார் தப்புன்னு எடுத்துக்க முடியும், உங்களை போய் எப்படி சார் கைது செய்ய முடியும், சரியாக தானே சொல்கிறாங்கன்ட்டு ஒவ்வொன்றுத்தையும் சொல்லணும். அவங்க சொன்னதையும் இவங்க சொன்னதையும் ஒவ்வொன்றுத்தையும் சொல்லி எதிர்த்து பேசணும். அப்போ தான் நம்மளை விட பெரியவங்களா இருந்தாலும் பயப்படுவாங்க. ஓ, நம்ம வந்து அதிகாரம் பண்ணாலும் நியாயம்தான் ஜெயிக்கும்ட்டு அவங்களுக்கு தோணும். அது முதலமைச்சராக இருந்தானா கல்வித்துறை அமைச்சராக இருந்தானா யாருக்குமே பயப்படக்கூடாது.
ஜீப்
பாட்டு பண்ணலாமா விஷ்ணு?
போலீஸ் இது காதல் போலீஸ்.
ஆ ஆமா, பட் ABC நீ வாசி எல்லாம் என் கைராசி so easy. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z V W X Y Z.
DW
இப்படி கத்துக்கினா குழந்தைங்க வந்து ரொம்ப சீக்கிரமா மனப்பாடம் பண்ணும். அதுக்கு கிட்ட போய் காதாண்ட போய் கத்தணும்னு அவசியம் கிடையாது. சும்மா நம்ம பாடிங்க இருந்தாலே அதுக்கே தெரியாம அது மைண்ட்ல ஏறிட்டு இருக்கும். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் அற்பமாகிகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. லைன் தெரியல, பட் லைன் நல்லா இருக்கு. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, அந்த லைனும் தெரியல.
ஆலு
நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. காணல் நீர்னா ஒண்ணுமே இல்லையா உங்ககிட்ட? எல்லாமே உயிர் தானே, எல்லாத்துக்கும் வலிக்கும் தானே. யோசிக்கணும் இல்லையா? எல்லாமே முக்கியம்ட்டு. பறவை முக்கியம், நீர் முக்கியம், மலையில இருந்து தான் அருவி, மலை முக்கியம். எல்லாத்தையும் மலை முழுங்கி மகாதேவன் மாதிரி நல்லா மண்ணுக்காக அரிச்சு அரிச்சு கல்லை நாசப்படுத்துற மலையை அழிச்சிடுறாங்க. அதெல்லாம் பத்தி யோசிக்கிறது இல்லை, அதை பத்தி சுத்தமா யோசிக்கிறது இல்லை. ஏற்கனவே அப்படின்னா போட்டோம், அடுத்த தலைமுறை அப்படின்னா நாசமா போட்டோம், நமக்கு என்ன, அப்படிதானே அப்படிதானே வாழறோம்ல. பணம் தான் முக்கியம், பணத்தையா தின்ன முடியும்? இன்னொரு 20 வருஷம் கழிச்சு ஒரு கிலோ அரிசி இப்போ 75 ரூபான்னு இருக்குது, 1000 ரூபான்னு போக போதா என்னன்னு தெரியல. 1000 ரூபாய்க்கு நம்ம நக்கின்னு தான் போனோம். விவசாயமே அழிஞ்சு போயிடுச்சுன்னா யாருமே இல்லைன்னா என்ன பண்றது விவசாயம் செய்ய? யாருமே நான் படிப்பேன், நான் லேப்டாப்பை தான் நோண்டுவேன், நான் கம்ப்யூட்டரை தான் நோண்டுவேன், நான் வந்து டீசெண்டாக சென்ட்டு போட்டுன்னு டீசெண்டான ஏசி போட்ட ரூம்ல தான் உக்காண்டிருப்பேன்னா வெளியில வந்து சாணி அள்ளணும், சாக்கடையை க்ளீன் பண்ணணும். இறங்கி செய்யறவன் தானே சரியான தலைவனா இருக்க முடியும். எல்லாத்துக்கும் கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? மோடியா இருந்தாலும் பயப்படக்கூடாது, தப்புனா எதிர்த்து கேட்கணும் மோடிக்கிட்டேயே. அவர் என்ன, அவருக்கே இயற்கையை பத்தி புரிதல் இல்லை, தியானத்திலேயே உக்காந்துட்டா எப்படி?
தியானம் முக்கியம், ஒரு 1 hour பண்ணணும். மற்றபடி இயற்கையை தான் பாதுகாக்கணும். இயற்கை பிரபஞ்சம், பிரபஞ்சம் நல்லா இருக்கணும்னு நம்ம எப்ப நினைக்கிறோமோ, இயற்கை நல்லா இருக்கணும்னு எப்ப நினைக்கிறோமோ, இயற்கை தாய் தானா உன்னை கை தூக்கி விடுவா. இயற்கையை பத்தி யோசிக்கல, இயற்கையில இருக்கிற உயிரை பத்தி யோசிக்கல, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூதங்களை பத்தி யோசிக்கல, சூரிய பகவானை பத்தி யோசிக்கல. நம்ம பூமிக்கு நம்ம மரத்தை வந்து அதிகமா வெட்டினா சூரியன் தான் அதுல டேமேஜ் ஆகும். அதனால டேமேஜ் ஆக போறது மனுஷங்க தான். அதை பத்தி யோசிக்கல. மனுஷனால எந்த யூஸும் இல்லைனாலும் நிறைய வந்து மனுஷனாலதான் வந்து இயற்கை அழிஞ்சு போகுது. மத்த உயிரால, மத்த உயிர்லாம் முக்கியம், பறவை முக்கியம். ஆனா பறவை இனம் எதனால அழிஞ்சு போகுது? 4Gயால அழிஞ்சு போகுது. இதெல்லாம் மனுஷங்க தானே பண்றாங்க. இயற்கையை காப்பாத்தணும்னு தானே மனுஷனுக்கு தோணணும். இயற்கையை அழிக்கணும்னு தோணுனா அது சரியான மனப்பக்குவமும் இல்லை, சரியான மனநிலையும் இல்லைல்ல. யோசிக்கணும்ல, எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும். அன்புன்னா என்ன, கருணைன்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, உயிர்மை நேயம்னா என்ன, மாமிசத்தால எவ்வளவு உடம்புக்கு பாதிப்பு வருது, அதை ஏன் நம்ம வந்து சாப்பிடுறோம், அதை நிராகரிச்சுதானே ஆகணும். அதுக்கான வழியை தேடணும். நீரை வந்து சுத்திகரிக்கப்பட்ட நீர் என்கின்ற பேரில் நீரில் உள்ள 99% உயிர் பிராணனை கொன்றது மனிதன் என்கின்ற ஒரே ஒரு உயிரினம் தானே. அதாவது தண்ணிக்கு உயிர் இருக்கு, அது உயிர் பிராணன்னா என்ன அர்த்தம்? தண்ணிக்கு உயிர் இருக்கு. அந்த உயிர் பிராணனை நம்ம மினரல் வாட்டர் என்ற பேர்ல அந்த உயிரை நம்ம கொன்னு குடிக்கிறோம்னா அந்த தண்ணியில சத்தே இருக்காது, உயிர் பிராணனே இருக்காது. அதனால நமக்கு என்ன யூஸ்? அந்த காப்பர்ல நம்ம வச்சு தண்ணி யூஸ் பண்ணி குடிச்சா, அதாவது டேங்க்குக்கு பதில், பிளாஸ்டிக் டேங்க்குக்கு பதில் பாரல் டேங்க் எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து காப்பரா மாத்திட்டாலே தண்ணி கெட்டு போகாது. தண்ணியில ப்ளீச்சிங் பவுடர் கலக்குறாங்க, அந்த ஸ்மெல் தாங்கவே முடியல. அது வந்து தண்ணியை குடிக்கவும் முடியல, அதை சமைச்சாலும் அந்த ப்ளீச்சிங் பவுடர் ஸ்மெல் அப்படியே அப்படியே வருது, அந்த வாசனை. அந்த மாதிரி எப்படி குடிக்க முடியும்? அதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? தண்ணி வந்து எவ்வளவு கேடா மாத்துறன்ட்டு. தண்ணிக்கு உயிர் இருக்கு, தண்ணி நன்றி, நீருக்கு நன்றி உணர்வு இருக்கணும், பஞ்சபூதங்களுக்கு நன்றி உணர்வு இருக்கணும். நம்ம கேட்காம மூச்சு காத்த கொடுக்குது இல்லையா அந்த பூமி தாய். குருமித்ரே சிவன் ஞான பாடம், தனித்திறமைனா என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னார் இல்லையா சீமான் அவர்கள், மகாவிஷ்ணு அவர்கள். இதெல்லாம் வந்து ஞான பாடம், ஞானம் சொல்லி தந்த பாடம். எனக்கு எந்த அரசியல்வாதியும் எந்த பள்ளிகள்லயும் நான் இத கேட்டதே கிடையாது. இயற்கையை பத்தி பெருசா சொல்லி தந்ததே கிடையாது. நல்லா படிக்கணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அம்மாவை பாத்துக்கணும், அப்பாவை பாத்துக்கணும், அவ்வளவுதான் நான் வாழ்க்கை. உலகத்தையே பாத்துக்கணும். எல்லா குழந்தைங்களுக்கும் உயிர்மை என்ன என்னன்னு சொல்லி தரணும், இயற்கையை பாத்துக்கணும்னு சொல்லி தரணும். இதுதானே சரியான மனப்பக்குவம். இந்த பாடத்தை தானே ஞான பாடமா கொண்டு வரணும். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு, அதுதான் கர்ம வினை. என்னது? அதுதான் கர்ம வினை. நீ வந்து இப்போ ஒரு தப்பு செய்யறன்னா உனக்கு 4 மடங்கு திருப்பி தண்டனை கிடைக்கும். அதுதான் இறைவனோட சட்டத்துல இருக்கு, சரிங்களா? அதுதான் கர்ம வினை. சோ நான் சொல்றத நல்லா காது கொடுத்து கேட்கணும். கர்ம வினை, எதிர்வினை, சரியா? கர்ம வினையை பத்தி பேசலாம், கர்மாவை பத்தி பேசலாம். திருக்குறள் வள்ளலார் அவர்களோட 42 பாவங்களோட ப்ரூஃப் நான் நிறைய வச்சுட்டேன், சரிங்களா? சும்மா சும்மா அப்படியே நடக்காது இல்லையா? 42 வந்து நிக்காது இல்லையா? பாவம் பண்ணதால தான் 42 வந்து நிக்குது, சரிங்களா? 42 ஸ்டெடியா நிக்குது, ஒண்ணுமே பண்ண முடியாது.